Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய கேள்விக்கு தான் ஆன்சர் பண்ண போகிறோம். என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸுடைய பேக் உயரம் வந்து 14 இன்ச் இருக்குது அப்படின்னா ஃப்ரண்ட் இன்ச் வந்து நம்ம வந்து ஏற்கனவே வந்து பிரஸ்ட் பாயிண்ட்டு, சென்டர் டாட்டுடைய உயரம் இதெல்லாம் கிளாஸ் எடுத்திருந்தோம் இல்லைங்களா? அந்த வீடியோவை பார்த்துட்டு இவங்களுக்கு சில சந்தேகங்கள். அப்போ வந்து பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் உண்டான நீளம் வந்து அளவுகள் வந்து மாறுமா? பேக் சைடு விட ஃப்ரண்ட் சைடுடைய உயரம் வந்து அதிகமாக இருக்கும்போது எப்படி வந்து நம்ம முன்பாகத்தையும் பட்டி இடத்தையும் எந்த அளவுகளில் வந்து நம்ம கட்டிங் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பல பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக பெரிய சந்தேகங்கள் இருக்கும். அதே மாதிரி அவங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, கட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அளவு ப்ளவுஸ் இருந்தது அப்படின்னா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வந்து அளவெடுத்து கட்டிங் பண்ணிடலாம். அளவுகள் இல்லாமல் நம்ம வந்து ஒரு நபருக்கு வந்து டேப்பை வச்சு மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ரேராக தான் இருக்கும். பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் அளவுகள் எப்படி மாறுது, எப்படி நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் வந்து அளவுகள் வந்து எப்படி மாறுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிக்சர் வந்து நான் டிராயிங் பண்ணியிருக்கேன். இது வந்து பேக் சைடுக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு. நமக்கு வந்து தோழி சொன்ன அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடுடைய உயரம் வந்து கரெக்டாக நமக்கு வந்து 14 இன்ச் வந்து சொல்லியிருந்தாங்க. சாதாரண 2x2 கிளாத்தில் வந்து நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக ஒரு 15 இன்ச் வேணும். நம்ம வந்து கீழே வந்து 1 இன்ச் மடித்து ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அளவையும் சேர்த்து நமக்கு வந்து ஒரு 15 இன்ச் வரும். அப்போ வந்து தோழி கேட்ட 14 இன்ச்லேருந்து நான் வந்து ப்ளஸ் 1 இன்ச் பண்ணி மொத்த நீளம் வந்து எனக்கு 15 இன்ச் நான் வந்து பேக் சைடுடைய உயரத்தை வந்து 15 இன்ச்சுக்கு நான் சொல்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அகலம் வந்து கரெக்டாக நான் வந்து ஒரு 5.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இதில் வந்து கழுத்துடைய அகலம் வந்து எத்தனை இன்ச்சுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். மொத்த ஷோல்டருடைய அளவு வந்து 5.75 இன்ச்சு. அதில் வந்து கழுத்துடைய அகலம் வந்து 2.5 இன்ச்லேருந்து 2.75 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து அகலப்படுத்தலாம். இது வந்து நம்மளுடைய ஆப்ஷன் தான். இப்போ தோழி சொன்ன அளவை வந்து நான் 38 இன்ச்சு சைஸ் உள்ள ஒரு பிளவுஸ் அளவாக வந்து கட்டிங்க பார்த்துடலாம். 38 சைஸ் அளவு இருக்கிற பிளவுஸ்காரங்களுக்கு உண்டான மெஷர்மெண்ட்டை நம்ம பார்த்துடலாம். ஃபுல் பிரஸ்டுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது FC ஒரு சைடில் அப்படிங்கும்போது நமக்கு வந்து 9.5 இன்ச்சுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ 9.5 இன்ச்சுக்கு நம்ம துணி அந்த மாதிரி மடித்து போட்ட இதுல இருந்து இந்த கார்னர்ல இருந்து ஆம்கோல் இடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 9.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ ஷோல்டருடைய அளவை நம்ம மார்க் பண்ண இடத்துல இருந்து கரெக்டாக ஷோல்டருடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே 5.75 இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து ஷோல்டருடைய நீளத்தை நம்ம எடுக்கணும். 1/4 இன்ச்சுக்கு ஒரு ஸ்டிச்சுக்காக சேர்த்து 6 இன்ச்சு வந்து நம்ம இந்த ஷோல்டர்ல இருந்து நீளத்தை வந்து ஒரு 6 இன்ச்சுக்கு மார்க் பண்றோம். அதே மாதிரி ஆம்புடைய சுற்றளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா ஒரு ஆமுடைய சுற்றளவு வந்து 16 இன்ச் வருது. 16 இன்ச் வந்து ரெண்டால வகுத்தோம் அப்படின்னா 8 இன்ச் வரும். அப்போ ஒரு சைடில் வந்து நம்ம கிளாத்தை ரெண்டா மடிச்சு போட்டிருக்கிற கிளாத்தில் 8 இன்ச்சுக்கு இந்த ஆமுடைய சுற்றளவை வந்து நம்ம வளைக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 இன்ச்சுக்கு வளைச்சதுக்கு பிறகு இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்துடைய அளவு வந்து 1.5 இன்ச் உள் துணி ஸ்டிச்சுக்காக நீங்கள் வந்து கிளாத்தை விட்டுக்கலாம். அதே மாதிரி இடுப்புடைய சுற்றளவு வந்து கரெக்டாக ஒரு 8 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்ததை பார்த்தீங்கன்னா கழுத்துடைய நீளம் வந்து 8.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். அகலம் வந்து 2.75 இன்ச்சுக்கு, அதாவது கழுத்து வந்து உள்பக்கம் வந்து நமக்கு கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படிங்கிறதுனால 2.75 இன்ச்சுக்கு, அதாவது ஷோல்டர் பக்கத்தில் வர கழுத்துக்கு வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் அகலம் கம்மியாக வேணும் அப்படின்னா அதே 2.5 இன்ச்சுக்கு நம்ம இந்த கழுத்துடைய அகலத்தை வந்து மார்க் பண்ணலாம். கழுத்து வந்து கொஞ்சம் விரிவாக வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு 2.75 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பேக் சைடுடைய அளவு வந்து இவ்வளோதான். இதே அளவுக்கு எப்படி நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப மெயினான விஷயம். இப்போ 14 இன்ச்சுக்கு ஸ்டிச்சிங் 1 இன்ச்சு சேர்த்து நம்ம வந்து 15 இன்ச் எடுத்திருக்கோம் இல்லைங்களா. இந்த 15 இன்ச்சு கூட நான் வந்து ஒரு 3 இன்ச்சு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். இப்போ 15 கூட 3 இன்ச்சு நம்ம வந்து ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா 18 இன்ச் வந்து நமக்கு கணக்கு வருது. இதே வந்து நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்க்கும் சேர்த்து நீங்கள் 14 இன்ச்சு தான் உங்களுக்கு வந்து அளவுகள் தேவைப்படுது அப்படின்னா 14 இன்ச்சு ஃபுல் சைஸ் உங்களுக்கு ஸ்டிச்சிங்கோட வருது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 2.5 இன்ச்சு மட்டும் நீங்கள் சேர்த்திக்கிற மாதிரி வரும். அதாவது பேக் சைடு 14 இன்ச் அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து மொத்த நீளம் வந்து 17.5 இன்ச் அந்த மாதிரி நமக்கு வந்து முன் உயரம் முழுசாக நமக்கு வந்து வேணும், பட்டி துணியும் சேர்த்தி. இப்போ நான் வந்து 15 இன்ச்சு கணக்கு எடுத்திருக்கிறதுனால 3 இன்ச்சு ப்ளஸ் பண்ணுறேன். எப்பவுமே நமக்கு வந்து நம்ம பேக் சைடை விட 2.5 இன்ச்சுக்கு மேலே வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து பட்டியுடைய அளவுக்கு நம்ம கிளாத் எடுக்கிறதுக்கு தேவைப்படும். இந்த பட்டியுடைய அளவு எப்படி மாறுது அப்படிங்கிறத நான் விளக்கமாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இப்போ வந்து அதே சேம் இந்த 2.5 இன்ச்சு தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கழுத்துடைய அகலத்துக்கு வைக்கிறோம். ஷோல்டருடைய நீளம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5.75க்கு தான் நம்ம வந்து 5.75 இன்ச்சுக்கு தான் வந்து ஷோல்டருடைய அளவு நம்ம வைக்கிறோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கழுத்துடைய நீளம் வந்து பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் கொஞ்சம் மாறும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பேக் சைடு வந்து இறக்கமாக வைப்போம் இல்லைங்களா, ஃப்ரண்ட் சைடு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நம்ம வந்து மேலே தூக்கி வைப்போம். இப்போ ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து ஒரு 7 இன்ச் வந்து கழுத்துடைய உயரம் நான் வைக்கிறேன். அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் சைடு வந்து உங்களுக்கு விரிவாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2.5 இன்ச்சுக்கு 2.75 இன்ச் நீங்கள் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கலாம். இல்லை நமக்கு வந்து அகண்டு வேண்டாம் குறுக்கமாக இருக்கட்டும் அப்படின்னா வந்து 2.5 இன்ச்சாக வைக்கலாம். நான் வந்து முன் பக்கத்துக்கு வந்து அதே 2.5 இன்ச்சு தான் முன் கழுத்துடைய அகலத்துக்கு வந்து நான் வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆமுடைய நீளம், அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம இப்படி ஒரு கோடு போடுவோம் இல்லைங்களா, அந்த நீளம் வந்து 6 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். ஆமுடைய சுற்றளவை 8 இன்ச்சுக்கு தான் நம்ம மார்க் பண்ணுறோம். இதில் வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். நம்ம வந்து இந்த சென்டர் டாட் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு 1/2 இன்ச் சேர்த்து 8.5 இன்ச்சாக வந்து முன் பக்கத்துடைய வளைவை வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ தான் பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் சரியான அளவுக்கு அந்த கையுடைய சுற்றளவு கிளாத் வந்து நமக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து பேக் சைடுக்கு உண்டான அளவை அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ஷோல்டர்ல இருந்து பட்டி வரைக்கும் உண்டான நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த நீளத்தை வந்து நம்ம கரெக்டாக 18 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த 18 இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஃப்சி அப்படின்னா ஃபுல் செஸ்டுடைய சுற்றளவு வந்து நமக்கு எத்தனை இன்ச் நம்ம போட்டிருக்கோம், 38 இன்ச் போட்டிருக்கோம் இல்லைங்களா. இந்த 38 இன்ச்சுக்கு வந்து பிபி, அதாவது பிரஸ்ட் பாயிண்ட், சென்டருடைய பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, ஆளுடைய தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அதாவது எப்படி அதை நம்ம கனெக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் பகுதி வந்து அன்சைஸாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக 10.75 இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து ப்ரெஸ்டுடைய பாயிண்ட் வந்து எடுக்க வேண்டியதாக வரும். ப்ரெஸ்டுடைய அளவு வந்து நார்மலான அளவு அப்படின்னா நம்ம வந்து 10.5 இன்ச்சை வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ணலாம். இது வந்து 1/4 இன்ச் முன்ன பின்ன வர்றது வந்து நம்ம அளவு எடுக்கக்கூடிய நபர்களுடைய பிரஸ்டுடைய அளவை பொறுத்து தான் இருக்குது. 10.5 to 10.75 inch அப்படிங்கிறது வந்து அளவெடுக்கிற நபரை பொறுத்து தான் நமக்கு இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி சென்டர் டாட். இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து இந்த சென்டர் டாட்ல நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த உயரம் வந்து 4 இன்ச்சிலிருந்து 4.25 இன்ச் வரைக்கும் 38 இன்ச் சைஸ்காரங்களுக்கு வந்து சென்டர் டாட்டுடைய உயரத்தை வந்து நம்ம பண்ணணும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து பாயிண்டாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக 4.25 இன்ச்சுக்கு சென்டர் பாயிண்ட்டுடைய உயரம் இருந்தது அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம பிரஸ்டுடைய அளவுக்கு மட்டும் கரெக்டாக இருக்கணும். கரெக்டான அளவில் பிரஸ்டுடைய அளவுக்கு மட்டும் கரெக்டாக இருக்கணும். ரொம்ப பாயிண்டாக வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் 4 இன்ச்சில் சென்டருடைய டாட்டை வந்து நம்ம மார்க் பண்ணலாம். இது ஒரு 2 பிபிலையும் எஸ்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து இது வந்து கஸ்டமருடைய தோற்றத்துக்கு தகுந்த மாதிரியும் அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியும் தான் நம்ம வந்து இந்த ரெண்டு அளவுகளையுமே வந்து மார்க் பண்ணுறோம். ஒரு சில பேர்த்துக்கு வந்து அதை சொல்ல தெரியாது. அப்போ நம்ம தான் அதை புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய உடல் தோற்றத்துக்கும் வயசுக்கும் தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த பிரஸ்ட் பாயிண்ட்டையும் சென்டர் டாட்டுடைய உயரத்தையும் நம்ம தான் கணிச்சு வைக்கணும். நம்ம சரியான அளவில் கணிச்சு வச்சாதான் கரெக்டான டெய்லருங்கிற பேரை நம்ம வாங்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த 3 அளவுகள் வந்து எப்படி மார்க் பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஷோல்டருடைய சென்டர் பக்கம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஃபர்ஸ்ட்டு பிபி சென்டர் பாயிண்ட்டுடைய இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் வந்து கரெக்டாக நம்ம இந்த உயரத்தை வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு 10.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். 10.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, அதாவது சென்டர் டாட்டுக்கு வர்ற இடைவெளி வந்து 1.5 இன்ச்லேருந்து 1.75 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து விடலாம். நான் வந்து ஒரு 1.5 இன்ச் கேப் வந்து விடுறேன். இந்த 1.5 இன்ச் கேப்புக்கு கீழே தான் நம்ம வந்து இந்த எஸ்டி சென்டர் டாட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, 4 இன்ச்லேருந்து 4.25 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி உயரத்தை வந்து மார்க் பண்ணணும். இந்த உயரத்தை மார்க் பண்ணினதுக்கு பிறகு அவங்களுடைய பிரஸ்ட் சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து சென்டர் டாட்டை வந்து மார்க் பண்ணணும். இந்த சென்டர் டாட்டுங்கிறது இப்போ 38 சைஸ்காரங்களுக்கு இப்போ நான் ஒரு 1.25 இன்ச் 1.5 இன்ச் சொல்கிறேன் அப்படின்னா அந்த சைஸ் வந்து எல்லாத்துக்கும் பொருந்துன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. உடல் பருமனாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக 38 சைஸ் அப்படிங்கிறது வந்து 1.75 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து வைக்க வேண்டியது வரும். இதே வந்து லீனா நார்மலான உடல் தோற்றத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 1.5 இன்ச்லேருந்து 1.75 இன்ச் வரைக்கும் நம்ம வச்சா போதும். நான் வந்து 1.5 இன்ச் அளவுக்கு வந்து இந்த சென்டர் டாட்டுடைய இந்த ஒவ்வொரு சைடும் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த 1.5 இன்ச் அப்படிங்கிறது வந்து 38 சைஸ்காரங்களுக்கு ரொம்ப பெரிய கப் ஷேப்பாகவும் இல்லாமல் ரொம்ப சின்ன கப் ஷேப்பும் இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இந்த சென்டர் டாட்ல இருந்து இந்த 1.5 இன்ச் நம்ம சென்டரில் பிரஸ்ட் பாயிண்ட்டுக்கும் சென்டர் டாட்டுடைய உயரத்துக்கு இடைவெளி 1.5 இன்ச் கேப் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம டேப்பை வச்சு கிராஸாக ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி தான் நம்ம வந்து இந்த சைடில் ஸ்டிச் பண்ணுற டாட்டை வந்து மார்க் பண்ணணும். அதே மாதிரி தான் இந்த சென்டர் டாட்ல இருந்து ஆம் பகுதியிலிருந்து வர்ற டாட் பிடிப்பு இல்லைங்களா, அந்த டாட்டுடைய டிஸ்டன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச் அளவில் தான் நமக்கு வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டான ஷேப்பில் கப்பு பாயிண்ட் வந்து கிடைக்கும். உயரம் வந்து எத்தனை இன்ச் எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா இப்போ பிபி அதாவது பிரஸ்டுடைய பாயிண்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம 10.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா. அடுத்ததாக வந்து பிரஸ்டுடைய பாயிண்ட்டுடைய இடைவெளிக்கு வந்து ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா. அடுத்ததாக வந்து சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து 4 இன்ச்சிலிருந்து 4.25 இன்ச் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பிளவுஸ் பயன்படுத்துகிற நபர்களுக்கு தகுந்த மாதிரி 4 இன்ச் 4.25 இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து மாறும். நான் வந்து ஒரு 4 இன்ச்சுக்கு வந்து இப்போ பாயிண்டாக வேணும் அப்படின்னா 4.25 இன்ச்சுக்கு வச்சுக்கோங்க. இல்லை நார்மலான கப் ஷேப் வேணும் அப்படின்னா 4 இன்ச்சு வச்சுக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு முன்ன பின்ன வர்றது பெரிய டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு கொடுக்காது. இப்போ ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரத்தை வந்து நம்ம எத்தனை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம், 16.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து பிரஸ்ட் பாயிண்ட்டுடைய நீளத்தை மட்டுமே நம்ம வந்து 16.25 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்ததாக தான் நம்ம வந்து மொத்தம் வந்து 18 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா? இந்த 18 இன்ச்சில் இப்போ 16.25 இன்ச் வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். இந்த கட் பண்ணுறதுக்கு முன்னதான் இந்த சென்டர் டாட் மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த டாட்ல இருந்து கரெக்டாக ஒரு 2 இன்ச்சில் இருந்து 2.5 இன்ச் அளவு வரைக்கும் இப்படி வளைவு கொடுக்கணும். அதாவது இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிற இடத்துல இருந்து 2 இன்ச்ல இருந்து 2.5 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து அளவு கொடுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கப் ஷேப்பாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் 2 இன்ச் அளவு கூட கொடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் இந்த சென்டர் டாட்டுடைய முன் பக்கத்துக்கு பட்டி இடம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டாட்டுக்கு நேராக இப்போ ஒரு கோடு போட்டீங்க அப்படின்னா இந்த நேர்கோட்டில இருந்து 2 இன்ச்லேருந்து 2.5 இன்ச் வரைக்கும் வந்து ஒரு வளைவை கொடுத்து நம்ம வந்து போட் மாதிரி இப்படி வளைச்சுக்கணும். இந்த வளைவு வந்து ரொம்ப முக்கியங்க. இந்த வளைவை வந்து அழகாக நீங்கள் சேஃப் கொடுத்தீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து பிரஸ்டுடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி நல்லா அமைப்பாக கச்சிதமான முன்பக்கம் நமக்கு வந்து அமையும். இதுக்கு பிறகு இப்போ இந்த 18 இன்ச்சு நீளத்துல வந்து 16.25 இன்ச்சு மைனஸ் ஆயிருச்சு அப்படின்னா 1.75 இன்ச்சுக்கு நமக்கு வந்து இந்த சென்டர் இடத்துல வந்து நமக்கு பேலன்ஸ் இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த அளவுகள் வந்து முக்கியமா நமக்கு வந்து கவனிக்கப்பட வேண்டியது. இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம பிளவுஸுடைய முன்பாகம் வந்து நமக்கு சரியா இருக்கும். இப்போ இந்த அளவை எடுத்ததுக்கு பிறகு இந்த பட்டியுடைய அளவு நம்ம மார்க் பண்றோம் இல்லைங்களா, கஸ்டமருடைய அளவுகளுக்கு தகுந்த மாதிரி இப்போ இடுப்பு இறக்கம் வந்து ஒரு சில பேர் வந்து 1 இன்ச் 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லியிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து கம்மியாக வைக்க சொல்லியிருப்பாங்க. அப்போ எக்ஸ்ட்ரா வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து இதே அளவை வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்ம இதே அளவை தான் ஃபாலோ பண்ணணும். ஸ்டிச்சிங்காக ஒரு 1/2 இன்ச் வந்து இதில் சேர்த்திக்கலாம். இடுப்பு இறக்கம் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பேக் சைடாக அதே அளவு வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து இப்போ இந்த சென்டர் டாட்டுக்கு கீழே வர கிளாத்துடைய துணி அகலம் இருக்கு இல்லைங்களா, இந்த அகலத்தை வந்து இப்போ 1.75 இன்ச்சு அளவுல வந்து நம்ம வந்து ஒரு 3/4 இன்ச்சை நம்ம வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா 2.5 இன்ச் வரும். இப்போ இந்த சென்டர் டாட்டுடைய கீழே இடம் வருது இல்லைங்களா, இந்த பட்டியுடைய சேஃப் நான் ஃபர்ஸ்ட் வரைஞ்சுக்கிறேன். ஃப்ரண்ட் பக்கத்தை கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இந்த பட்டி கிளாத்துக்கு வந்து முன்பாகத்தை வந்து நீங்கள் கிளாத்தை கட் பண்ணும்போது இந்த 18 இன்ச் அளவில் வந்து முன்பக்கமும் இந்த பேக் சைட்லையும் பார்த்தீங்கன்னா கிளாத் ஒரே அளவில் தான் இருக்கும். இந்த அளவு எக்ஸ்ட்ரா எவ்வளோ வருதுங்கிறத நம்ம வந்து டேப்பை வச்சு அளந்துக்கணும். இந்த அளவு பார்த்தீங்கன்னா 3லேருந்து 3.5 இன்ச் வரைக்கும் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஃப்ரண்ட் சைடுக்கும் அதே மாதிரி தான் 3 இன்ச்லேருந்து 3.5 இன்ச் வரைக்கும் இந்த நீளம் இருக்கும். பேக் சைட்லையும் அதே மாதிரி தான் 3 இன்ச்லேருந்து 3.5 இன்ச் வரைக்கும் இந்த நீளம் இருக்கும். இந்த சென்டரில் மட்டும்தான் நமக்கு கம்மியாக இருக்கும். இந்த சென்டரில் மட்டும்தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு 1/2 இன்ச் 3/4 இன்ச் வந்து நமக்கு பட்டியுடைய அகலத்துக்கு நம்ம சேர்த்திக்கணும். சென்டர் டாட்டுக்கு அடிப்பக்கத்தில் வந்து நமக்கு 2 இன்ச்லேருந்து 2.5 இன்ச் வரைக்கும் பட்டி உயரம் இருந்தது அப்படின்னா நமக்கு பட்டி சைடு வந்து சுருண்டு சுருண்டு நிற்காம கரெக்டான அளவில் இருக்கும். அப்போ இந்த இடத்துக்கு மட்டும் நம்ம 1.75 இன்ச்சுக்கு பதிலாக 2.5 இன்ச்சை மார்க் பண்ணுறோம். இந்த ஃப்ரண்ட் சைடு பேக் சைடும் வந்து நம்ம இந்த முன்பாகத்தை அளவெடுத்து கட் பண்ணதுக்கு பிறகு கரெக்டாக அந்த 18 இன்ச்சில் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுகளை வந்து நம்ம மார்க் பண்ணி முன் பக்கத்துக்கு பின் பக்கத்துக்கு பட்டியுடைய நீளத்தையும் நம்ம மார்க் பண்ணதுக்கு பிறகு சென்டரில் மட்டும் ஒரு 2.5 இன்ச்லேருந்து 2.75 இன்ச் இருக்கிற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஒரு சில பேர்த்துக்கு புதுசாக பிகினர்ஸ் ஸ்டிச் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன மிஸ்டேக் ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் ஸ்டிச் பண்ணும்போது பேக் சைடு விட ஃப்ரண்ட் சைடுடைய நீளம் வந்து பெருசாக இருக்கும். அது எதனால் இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படிங்கும்போது நமக்கு இந்த அளவுகள் பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் அளவுகள் மாறும்போது அந்த மிஸ்டேக் வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஷோல்டர் ஜாயிண்ட் பண்ணுவீங்க இல்லையா, பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் ஷோல்டர் ஜாயிண்ட் பண்ணினதுக்கு பிறகு பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு நீங்கள் வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும் முன்பக்க துணி பெருசாக இருக்கா இல்லை பேக் சைடு துணி பெருசாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் வந்து நிறைய பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு அளவு கரெக்டாக இருக்கும், ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான் பெருசாக இருக்கிறதும் சிறுசாக இருக்கிறதும் நம்ம வந்து இந்த பட்டி பீஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த மேலும் கீழுமா இருக்கிற பிரச்சனை வந்து வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் ஃப்ரண்ட் பக்கம் வந்து பேக் சைடு விட சைடு வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சமயத்தில் தான் இந்த 4வது டாட் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பயன்படுத்த வேண்டியது வரும். உங்களுக்கு வந்து 1/2 இன்ச், 1/4 இன்ச், 3/4 இன்ச் அப்படிங்கிற மாதிரி எந்த அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் அதிகமாக, அதாவது நல்லா கட்டிங் ஸ்டிச்சிங் பண்ணுறவங்களுக்கு இந்த மிஸ்டேக் வராது. சப்போஸ் ஒரு சில டைமில் வந்து சின்ன சின்ன ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வித்தியாசம் வந்து வரும். அது வந்து பயப்படுறதுக்கு தேவை கிடையாது. நமக்கு வேண்டாம்னு நினைக்கும் போது நம்ம வந்து இந்த சைடு இந்த பட்டியுடைய கிளாத் வருது இல்லைங்களா, இந்த சைடு வந்து அந்த 1/2 இன்ச்சை கம்மி பண்ணிக்கலாம். அதாவது இந்த 4வது டாட் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற நபர்களுக்கு இந்த இடத்துல நம்ம கட் பண்ணுறத ஒரு 1/2 இன்ச் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வர்றதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து இந்த அளவுகள்லாம் சரியாக அதே மாதிரி இருக்கட்டும், எங்களுக்கு இன்னொரு டாட் பிடிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து 4வது டாட்டா வந்து 1/4 இன்ச் 1/2 இன்ச்சுக்கு இந்த சைடு வந்து எந்த அளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்குதோ அந்த அளவு நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து இந்த டக்கை வந்து நம்ம பிடிச்சுக்கலாம். இப்போ பிடிச்சி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு முன்பாகத்துக்கும் பின்பாகத்துக்கும் சரியான அளவில் கரெக்டாக வரும். இந்த ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் கரெக்டாக வரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இடுப்புடைய சுற்றளவு 8 இன்ச்சுக்கு அப்படின்னா 8 இன்ச் எந்த அளவு வருதோ அந்த அளவு நம்ம மார்க் பண்ணிட்டு திரும்பவும் 1 இன்ச் வந்து நம்ம முதுகு பக்கத்தில் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, இந்த டாட்டுக்காக நம்ம வந்து 1 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணணும். இந்த 1 இன்ச்சுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்கு 1.5 இன்ச்சா 1 இன்ச்சா 2 இன்ச்சா அப்படிங்கிறத வந்து நம்ம மார்க் பண்ணணும். இதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.